கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய அருள் உண்டாவதாக. ஒரு வாரம் டூரு, அந்த டூர்ல நாம கத்துக்கிட்ட ஒரு சின்ன பாடம். அது என்ன பாடம்னா நம்பிக்கை. நம்ம நண்பரோட எல்லாரோட டிஸ்கஸ் பண்றது நம்பிக்கை, நம்புதல். எதை நம்பணும், எப்படி நம்பணும், ஏன் நம்பணும், இந்த மூணையும் நாம தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்பிக்கை என்றால் ஏதாவது ஒரு பொருளை வச்சு அதை ஒரு எவிடன்ஸ் வச்சாதான் நம்ப முடியும். ஒருத்தர் கூப்பிடுறாரு, வாங்க நம்ம வீட்டுல வாங்க டீ சாப்பிடலான்டாருன்னா எப்படி அவர் கூப்பிடுறாரு? அவரோட நம்பிக்கை என்ன அழைக்கிறாரு, வாங்க டீ சாப்பிடலாம்னா அவருக்குன்னு ஒரு வீடு இருந்தாதான் அந்த நம்பிக்கை. அப்ப அந்த வீடு இருக்குது, அவருக்கு ஒரு மன இருக்கு, அதை நம்பி என்ன சொல்றாரு, வாங்க நம்ம போய் டீ சாப்பிடலாங்கிறாரு. வீடு இல்லாதவங்க என்ன சொல்றாங்க, வாங்க டீ சாப்பிடலாம்னா என்ன அர்த்தம்னா அதுக்கு பின்னால ஒரு கடை இருக்குது, வீடுதான் கடை இருக்குது. அப்ப அந்த நம்பிக்கை எதனுடைய அடிப்படையில ஒரு பொருள் மீது, இடத்தின் மீது. இப்ப அதே மாதிரி இப்ப நம்பிக்கை வந்து ரெண்டுங்க, ரெண்டு டூ டைப்ஸ். ஒன்னு வித் எவிடன்ஸ் நம்பிக்கை, வித்தவுட் எவிடன்ஸ் நம்பிக்கை. அதாவது சாட்சியம் வச்ச உள்ள நம்பிக்கை, சாட்சியம் இல்லாத நம்பிக்கை. அப்ப சாட்சியம் உள்ள நம்பிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கோர்ட்டை பார்க்கலாம். இன்னைக்கு எந்த கோர்ட்ல போனீங்கன்னாலும் எந்த கேஸ் எடுத்தாலும் எவிடன்ஸ் இருக்கா, சாட்சியம் இருக்கா, சாட்சியம் இல்லையா தூக்கி போட்டுருவாங்க. அப்ப சாட்சியம் தான் நம்பிக்கைக்கு அந்த கோர்ட்டுக்கு முழு ஆதாரம். அப்போ ஒண்ணு நம்புன்னா, ஒரு சட்டத்தை நம்புன்னா, ஒரு சட்டப்படி வரணும்னா நீ சரியான எவிடன்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒண்ணு. அதுக்கு ரெண்டாவது பாத்தீங்கன்னா சாட்சியம் இல்லாத எவிடன்ஸ். சாட்சியமே இல்லை, அந்த எவிடன்ஸ் யாரும் எடுக்க மாட்டாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்கலாம், ரெண்டு உதாரணம் கொடுக்கலாம். ஒண்ணு கோர்ட்டு தான். அப்ப கோர்ட்ல எல்லாமே சாட்சியத்தின் அடிப்படையில தான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். இந்த சட்டப்படி இந்த சாட்சியப்படி இவனுக்கு இந்த தண்டனை அப்படிம்பாங்க. அதே மாதிரில இப்ப பாருங்க, லேட்டஸ்டா ஒரு கேஸ் நடந்துச்சு, பாபர் மசூதி. அதுல என்ன, அந்த தீர்ப்புல படிச்சு எழுதி காட்டுறாங்க. எப்படி படிச்சு காட்டுறாங்க, இந்த பாபர் மசூதி இங்கதான் இருந்துச்சு, இது நானூறு வருஷத்துக்கு மேல இருந்துச்சு, ஆர்கியாலஜியினுடைய எவிடன்ஸும் இங்க பாபர் மசூதி இருந்துச்சு அப்படின்னு அந்த எவிடன்ஸ் எவிடன்ஸ் எவிடன்ஸா கொண்டு வர்றாரு. அப்ப நம்பிக்கை ஊட்டிக்கிட்டே வருது, அந்த இடத்துல பாபர் மசூதி தான் இருக்குது, அதை அநியாயம் எடுத்தாங்கிற மாதிரி வருது. அப்ப தீர்ப்பு இப்படித்தான் வரும், இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வரும், அந்த எவிடன்ஸ் எவிடன்ஸ் அடிப்படையில் தான் வரும். நம்ம நம் நம்பிட்டு இருக்கும்போது கடைசியில என்ன சொல்றாரு, கோர்ட்டினுடைய இத அந்த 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 சப்ஜெக்டை தூக்கி போட்டு நம்பிக்கையின் அடிப்படையில சாட்சி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. எப்படி மக்கள் அதிகமா இருக்காங்க, எல்லாரும் நம்பிக்கை, அதன் அடிப்படையில இந்த தீர்ப்பு நான் கூறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போடல. அப்ப அவர் எதை சாட்சியம் இல்லாத ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாரு. ஏதாவது அல்லாவுடைய காரணம் கூட முஸ்லீம்களா இருந்தாலும் அமைதியாயிட்டாங்க. அப்ப சாட்சியம் இல்லாத எவிடன்ஸுக்கும் கோர்ட்டு தான். சாட்சியம் வந்தாதான் எவிடன்ஸ், சாட்சியம் அழிச்சாதான் எவிடன்ஸ் அழிச்சாதான் கோர்ட்ல எந்த கேஸும் நிற்கும். அப்ப சாட்சியம் இல்லாத எந்த கேஸும் எடுபடாது, தூக்கி போட்டுருவாங்க. அப்ப இதுக்குதான் ரெண்டு உதாரணம் கொடுத்தேன். இப்போ நம்புதல் அப்படிங்கும் போது ரெண்டு, இறைவனை நம்புவது, இறைவனை நம்பாம இருக்குது. அப்ப இறைவனை நம்பணும் அப்படின்னாக்கா இறைவனை வேதத்தை கொண்டுதான் இறைவனை நம்ப முடியும். இறைவனை நம்ப முடியல அப்படின்னாக்கா அவங்க சொல்ற ஒரு ஆர்கியூமெண்ட் புத்தகத்தை வச்சுதான் இறைவன் இல்லைங்கணும். அப்ப அந்த நம்பிக்கை ரெண்டு ஆக்குறாங்க பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க, கடவுள் இல்லை அதை நம்புங்கிறாங்க. அது எப்படி நம்புறது? அவர் சொன்னார், இவர் சொன்னார், இவர் சொன்னார்னாங்க. இல்ல வேதத்தை அடிப்படையை காட்டி இந்த வேதத்துல குற்றம் இருக்குது, அந்த லைன் சரியில்லை, இந்த லைன் சரியில்லை, ஆகவே கடவுள் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா பெரும்பாலும் அவங்க வேதத்தை வந்து சரியா வந்து கோடிச்சு காட்ட மாட்டாங்க, அங்கங்க அங்கங்க சொல்லுவாங்க. ஆனா அவங்களுடைய அறிஞ பெருமக்கள் உள்ளதை வச்சு கடவுள் இல்லைம்பாங்க. அது மெயினா கடவுள் இல்லைங்கிறதுக்கு என்ன காரணமா சொல்லுவாங்கன்னா, நீ கடவுளை காட்டு, நீ கடவுளை காட்டினாதான் நம்புவேன், அதான் என் நம்பிக்கை. காட்டு எவிடன்ஸு கண்டு அந்த எவிடன்ஸுங்கிறது வந்து பார்க்கணும், அப்பதான் நாங்க கடவுளை நம்புவோம். அப்ப கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க எவிடன்ஸ் கொடுக்க முடியுமானா அந்த எவிடன்ஸ் கொடுக்க முடியாது, உண்மையா கொடுக்க முடியாதுங்க. அப்ப இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம அந்த நம்பிக்கை ஊட்டுறோம், ஐயோ கடவுள் உண்டியா அப்படிங்கிறோம், அது எப்படி நீ சொல்ற அப்படிம்பாங்க. அப்ப கடவுளுடைய வேதத்துல இருந்தா நம்ம எடுத்து கொடுக்க முடியும். அப்ப கடவுளுடைய வேதத்துல என்ன சொல்றாரு, கடவுளே சொல்றாரு, என்னை நான் வெளிப்படுத்த மாட்டேங்கிறார். கடவுளை வேதத்துல சொல்றாரு, நான் என்னை வெளிப்படுத்த மாட்டேங்கிறார். அவர் வந்து ஏதோ இஸ்லாமியருக்கு மட்டும் சொல்ல, எல்லா வேதத்திலையும் சொல்றாங்க. அந்த இதை பாத்தீங்கன்னாக்கா இதை தான் நம்ம எவிடன்ஸா கொடுக்க முடியும். எவிடன்ஸ் வந்து புத்தகத்துல இருங்க, அந்த புத்தகத்தை நம்ம ரெஃபரன்ஸ் பண்ண முடியும்னா இந்த பகவத்கீதையை சொல்லலாம். அதுல வந்து ஒன்பது இருபத்தஞ்சு, அந்த ஒன்பது இருபத்தஞ்சு, ஏழு இருபத்தஞ்சு, பத்து மூணு, அதாவது ஏழு இருபத்தஞ்சு, ஏழு இருபத்தி நாலு. இதுல என்ன சொன்னாங்க, நான் யாருக்கும் என் என்னை வெளிப்படுத்தியதில்லை. இது எசன்ஸ் மாதிரி சொல்றாங்க. அல்லா அல்லாவோ இறைவனை கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தவில்லை என்று பகவத்கீதை சொல்றாங்க. அப்ப இறைவன் தன்னை வெளிப்படுத்தவில்லை. அப்புறம் அடுத்தது பாருங்க, தன்னை தன்னை இறைவன் தன்னை வெளிப்படுத்த வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. அது என்னன்னா அதர்வண அதர்வண வேதம் முப்பத்தி ரெண்டுல புள்ளி மூணு புள்ளி மூணு. அதே மாதிரி தேவனை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை. தேவனை கர்த்தரை வந்து அல்லாத தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. யோவான் ஒண்ணு பதினெட்டு. அதே மாதிரி உபனிஷம் ஒண்ணுல ஆறு, அது சாம வேதம். அடுத்தது வந்து கடவுளை உண்டாக்க வேண்டாம், கடவுளை உண்டாக்க வேண்டாம், நீ அவர்களை நமஸ்கரமும் செய்ய வேண்டாம். நீ கடவுளை உண்டாக்க வேண்டாம், அந்த உண்டாக்கிய கடவுள் நீ வணங்கவும் வேண்டாம். அது எதுனாக்கா பைபிள்ல இருபது ரெண்டுல அஞ்சு வரைக்கும் சொல்லுது. பைபிள்ல இருபது ஆஹ் யாத்ரீக யாத்ரிகாமம் இருபதுல இருபதாவது அத்தியாயத்துல ரெண்டுல இருந்து அஞ்சு வரைக்கும் சொல்லுது. அடுத்தது, பிதாவை பார்க்க முடியாது, அவர் ஒளிமயமானவர். பிதாவை யாரும் பார்க்க முடியாது, அவர் ஒளிமயமானவர். யோவான் நாலுல இருபத்தி நாலு. அப்ப பிதாவை யாரும் பார்க்க முடியாது, கர்த்தரை யாரும் பார்க்க முடியாதுன்னா பார்க்க முடியாதுங்கிற எவிடன்ஸ் நம்ம என்ன இந்த புக்கில் தான் கொடுக்க முடியாது. கடவுளுடைய வார்த்தையை வச்சு கடவுளுக்கு நம்ம சொல்றோம், எப்ப அவரை பார்க்க முடியாது, அவரை அவர் வந்து அந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல தான் தன்னை காட்சி அளிப்பாரு. அதே தான் தமிழ்ல நீங்க பார்த்தா இன்னைக்கு லேட்டஸ்ட் நம்ம பார்க்கணும்னாக்கா வள்ளலாருன்னு சொல்லலாம். வள்ளலார் என்ன சொல்ற, இறைவனை பார்க்க முடியாது, இறைவன் ஒளிமயமானவன். அந்த இறைவன் ஒளிமயமானவன் அவர் சொல்ற அந்த வார்த்தை வந்து அப்படியே குர்ஆன்ல இருக்குது. அல்லாஹ் நூறு சமாவாத்தி, இறைவன் ஒளிமயமானவன். அப்போ வள்ளலாரும் அந்த வார்த்தையை சொல்றாரு. அதே மாதிரி இன்னும் ஒரு இடத்துல வந்து இன்னும் ஒரு இடத்துல பாருங்க, யா இக்கு இத்து முஸ்திகி, யா இக்கு இத்து முஸ்தகி, அதாவது வணக்கத்துக்குரிய ஒரு கடவுள் தான், வணக்கத்துக்குரிய ஒரு ஒரு இறைவன் தான். இது ரிக்குவேதம் ஆறாவது அத்தியாயம் ஆறு பாயிண்ட் நாற்பத்தஞ்சு பாயிண்ட் பதினாறு, ஆறு புள்ளி நாற்பத்தஞ்சு புள்ளி பதினாறு. அதே மாதிரி சொல் இறைவன் ஒருவன் என்று, சொல் இறைவன் கர்த்தர் ஒருவர் என்று, அது மத்தேயு பன்னெண்டு இருபத்தி ஒன்பது, பன்னெண்டு இருபத்தி ஒன்பது. அப்ப இப்படிப்பட்ட வேதத்தை எல்லாம் நம்ம ஆதாரமா காட்டி கடவுள் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள மாட்டார். கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்ட கண்டிலர் அப்படிங்கிற வார்த்தையே வருது. யாரு கடவுளை பார்க்கல, கடவுளை பார்த்ததுன்னு யாரும் சொல்லவும் முடியாது அப்படின்னு அந்த ஒவ்வொரு வரிகளை நாம் எடுத்து போட்டு கடவுளை எங்களால் காட்ட முடியாது. அப்ப காட்ட முடியாது என்பதற்கு கடவுளுடைய வாசகத்தை நாங்க சாட்சியா வைக்கிறோம். ஈமான், அதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்க பேசுறோம். அப்ப அதே சமயத்தில் நம்முடைய காலத்துல வாழ்ந்தவர் தான் டாக்டர் ராதாகிருஷ்ணன். அவர் என்ன சொல்றாரு, தி பிரின்சிபல் உபநிஷம் பேஜ், இந்த பிரின்சிபல் ஆஃப் புக்கு, அந்த புக்ல சொல்றாரு, பேஜ் நானூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து நானூத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் சொல்றாரு. ஸ்கேர்ட் புக், செக்கர்ட் புக், ஆமா sacred book of the East volume part ஒன்னு பேஜ் நைன்டி த்ரீ, அதுலேயும் part two page seventy three, அப்படி seventy seven hundred thirty five இதுலையும் சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, யாரும் கடவுளை பார்க்க முடியாது, தெளிவா பேசுறாரு, அவரும் பார்க்க முடியாது. நீங்கள் கேட்கின்ற வசனம் என்னுடைய வசனம் அல்ல. நீங்க கேட்கிறீங்களே இந்த வார்த்தையெல்லாம் என்னுடையது அல்ல, என்னை அனுப்பிய, என்னை தேர்ந்தெடுத்த இறை தூதராய் தேர்ந்தெடுத்த கடவுள் இறைவன் கர்த்தர் அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று சொல்றார். அது யாரு? யோவான் பதினாலு இருபத்தி நாலு.
இப்படி எல்லோரும் வந்து இப்படி சொல்ல சொல்றாங்க. அப்ப கடவுளை பத்தி என்னால காட்ட முடியாதுங்கிறதுக்கு எவிடன்ஸ் வந்து கடவுளுடைய வார்த்தையை கொண்டு தான் சொல்றான். அப்ப கடவுளுடைய வார்த்தையை வச்சுதான் நம்மளால சொல்ல முடியும், எங்களால் கடவுளை காட்ட முடியாது. அப்ப இதுல குரான்ல வந்து தெளிவா நம்பிக்கையை பத்தி கூட்டுது. எப்படி நம்பிக்கை கூட்டுதுன்னா, ஆமன்து பில்லாஹி, அல்லாவை கடவுளை நம்புங்கள், இப்போ மலாய்க்கத்துக்கு அவனுடைய ஆட்களை, அவனுக்கு செய்யற ஏஞ்சல் சும்மாங்கள அவங்கள்ட்ட ஏஞ்சலை நம்புங்க. வல் யௌமில் ஆகிரி, தி டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டே நரங்க, டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டே நம்புங்க. அதுல நரகமும் இருக்கு சொர்க்கமும் இருக்கு. அப்ப மூணு பாயிண்ட், அல்லாவை நம்புங்க, அவனுடைய ஏஞ்சலை நம்புங்க, அந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல கொடுக்க போற பனிஷ்மெண்ட் சொர்க்கத்தையும் நரகத்தையும் நம்புங்க. இது எல்லா வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த குரான்ல வந்து எவிடன்ஸ் எப்படி வருதுனாக்கா, அல்லாவை நம்புங்க, நம்ப முடியல கொஞ்சம் கஷ்டம். ஏஞ்சலை நம்புங்கிறாங்க, மலாய்க்கத்தை நம்ப முடியல. யோமில் ஆகிரி, ஆகிரத்தை நம்ம மறுபடியும் நம்ப முடியல. இந்த மூணு தான். பட் இந்த மூணுக்கு இறைவன் அடுத்து என்ன சொல்றான், ஆமன்து பில்லாஹி வ மலாய்க்கத்தி வ குத்துபி, வேதங்களை நம்புங்க. வேதம் கையில இருக்குது. அப்ப வேதங்களை நம்புறோம், கித்தாபுல குத்துபி எல்லா வேதத்தையும் நம்புங்க. அப்புறம் வந்து ருசூலி, ரசூல் ருசூலி, எல்லா இறை தூதரையும் நம்புங்கிறான். அப்ப எல்லா வேதத்தையும் நீங்க நம்புங்க, எல்லா இறை தூதரையும் நம்புங்க. இந்த வேதத்தையும் தூதுவத்தையும் நம்பினீங்கன்னா நீங்க இறைவனை நம்பிக்கை கொண்டவர்களா ஆகலாம். அந்த மூணை வந்து நான் வெளிப்படுத்த மாட்டேன். என்ன வெளிப்படுத்த மாட்டேன், என்ன நீ நம்புன்னா என்னுடைய படைப்பினங்களை நான் சாட்சியம் காண்கிறேன். என் படைப்பினத்தையா நீ பாரு, நான் படைத்த வேலைனா உன் கண்ணால பாரு, உணரு, இதை கொண்டு என்ன உணரு, இதை கொண்டு என்ன நம்பு. இதை நீ நம்பலன்னா இதை மறு, இதை மறுத்தினா என்ன மறுத்ததுக்கு ஆதாரம், இதை மறுக்க முடியலன்னா நான் இருப்பேன் என்பதற்கு ஆதாரம். அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னாக்கா, நீ செலுத்துகிற விந்து விந்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த விந்தை படத்தை நானா நீயாங்கிறது. அப்ப நானா நீயாங்கும் போது அந்த விந்துங்கிறத நம்ம உடைச்சிட்டோம்னா கடவுள் இல்லைங்கிறத உடைச்சிடலாம். அதே மாதிரி தாயுடைய கர்ப்ப பையை படைத்தது நானா நீயாங்கிறாரு. அந்த தாயுடைய கர்ப்ப பையன் வந்து உண்மை, இது நம்ம கண்ணாலே பாக்குறோம், எல்லாம் உண்மை. அது இல்லைன்னு பொய் பித்தனா கடவுளை இல்லைன்னு பொய் பித்தலாம். இப்படி கொண்டு போறான் பாருங்க கடவுளை. ஒண்ணு ஒண்ணு ஒரு எவிடன்ஸ் வச்சு கொடுத்துட்டு நான் இருப்பேன் என்பதுக்கு அப்ப இந்த நம்பிக்கை வந்து இதை கொண்டுதான் இதை ஊட்டுறாரு. நம்பிக்கை என்பதை எவிடன்ஸோட ஊட்டுறாரு. அந்த எவிடன்ஸோட வச்சுதான் நம்ம நம்புறோம். அதே மாதிரி மழை இறக்கப்படுது, இந்த மழையை கொடுக்குறது நானா நீயா, இல்லைன்னா நீ சொல்லு அப்படிங்கிறாரு. அந்த மலையை கொண்டு புற்பூண்டுகள் எல்லாம் வந்து ஜோடி ஜோடியாக எல்லாம் இருக்குது. ஜோடி ஜோடியா நான் எல்லாத்தையும் படைச்சேங்கிறாரு. அப்ப படைக்கப்பட்ட பொருள்லாம் ஜோடி ஜோடியா இருக்குது. இது ஆய்வு செய்வு, இது உண்மைன்னா இதுவும் உண்மை. அதே மாதிரி மழையை இறக்கி புட்பூண்டுகளை எல்லாம் நான் விளைய வைக்கிறேன், அதை கொண்டு நீங்க சாப்பிடுறீங்க, ஆஹ் ஆடு மாடுலாம் சாப்பிடுது, எல்லாமே ஜீவராசி சாப்பிடுதுனாக்கா அந்த சாப்பாட்டுக்கு மழை முக்கியம். அந்த மழை இறக்கு நானா நீயா? என்ன கேள்வி பாருங்க. அதே மாதிரி நீ நெருப்பு மூட்டிய மரம், அந்த மரத்தை படைச்சது நானா நீயா? அந்த படைச்சதை வந்து நீ ஃபெயிலியர் ஆகிட்டா இது ஃபெயிலியர் ஆகிடும். இது உண்மைனா இது உண்மையாகும். எப்படி எவிடன்ஸ் கொண்டு போறா இருப்பாங்க. அப்ப இதையெல்லாம் நீ மறுக்கணும். இந்த ஒட்டகத்தை படைச்ச யாரு, நானா நீயா? அப்ப ஒட்டகங்கிறது ஒரு படைக்கப்பட்டது, நம்ம கண்ணுக்கு நேரா தெரியுது, இது உண்மைதான். இதை இறைவன் படைக்கவில்லை அப்படின்னு ஆதாரம் சொல்லிட்டீங்கன்னா இறைவன் இல்லைன்னு சொல்லிடலாம். அப்ப இது ஒரு சக்தியால படைக்கப்பட்ட இது கடவுள் தானாக்கா அது கடவுள் நம்பலாம். அப்ப அந்த நம்பிக்கைக்கு தான் ஏற்படுத்தி கொண்ட அந்த இதையெல்லாம் எவிடன்ஸா காட்டி என்ன நம்புங்கிறாரு. அப்போ உலகத்துல பாத்தீங்கன்னா எத்தனையோ கிதாபுகள் இருக்கும், புக்குகள் இருக்கும். இந்த புக்குல எடுத்தோம் லாரைப இதுல பொய் இல்லை. இந்த புத்தகத்தை நீ பொய் சொல்லிட்டீனாக்கா என்ன நீ பொய்யா நான் ஆக்கிடலாம். இந்த புத்தகத்தை உண்மைனாக்கா என்ன நீ உண்மையா நம்பலாம். என்னுடைய வாக்கு உண்மையானது, என்னுடைய வார்த்தை மாறாது, என்னை விட உண்மை சொல்லக்கூடிய யார் இருக்கான்னு இறைவன் நம்மளை பார்த்து கேட்கிறது. அப்ப இதை நம்பு, லா ரைப ஃபீ, இதுல பொய் இல்லை. இந்த கித்தாபை நம்பு. இந்த கித்தாபை நம்பிட்டினா என்ன நீ நம்புறதுக்கு முழுக்க முழுக்க அதான் ஈமான். ஈமான் என்பது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எதுல இருக்கா? எவிடன்ஸ். இந்த எவிடன்ஸ் இருக்குது. ஆனா போலித்தனமான எவிடன்ஸை வச்சு, போலியான வாக்குவாதம் வச்சு இறைவனை நம்புன நம்ப முடியாது. ஏன்னா போலியான எவிடன்ஸ் வந்து நம்முடைய நம்பிக்கை பலகீனப்படுத்தும். அப்ப பலகீனப்படுத்தினா கடவுளுடைய தன்மையும் பலகீனப்படுத்தும். இங்க வந்து இறைவன் வந்து ஒண்ணு ஒண்ணு அத்தாட்சியா காட்டான். இந்த பூமி யாருடையது, இந்த பூமி படைக்கப்பட்ட யாரால, என்னாலே உன்னாலையா? அப்ப இதுக்கு நம்ம பதில் சொல்லணும். உன்னாலத்தானா அது உண்மை. கொடுக்குற எவிடன்ஸ் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கா பாருங்க. இப்ப இதே மாதிரி தான் லேட்டஸ்டா சந்திராயன் அனுப்புனாங்க. எல்லா புகழும் எங்களுக்கு தான். நாங்க உண்மைதான். சந்திராயனை கண்டுபிடிச்ச உனக்கு நீ தான், எல்லா புகழும் உனக்கு தான், எல்லா அதுக்குள்ள புகழும் உனக்கு தான், நீ சந்தோஷப்படலாம். நாங்களும் தான் எங்க நானே பார்த்தோம் சந்திராயனை. அந்த சந்திராயன் எங்க போய் இறக்கப்பட்டது? நான் படைக்கப்பட்ட அந்த சந்திரன் போய் நிக்குது. அந்த சந்திரன் ஒண்ணு நீ படைச்சியா? இல்ல. சந்திராயனை நீ படைச்ச. இது போய் எங்க உட்காருது, எங்க இறங்குது? இந்த இடத்துல இறங்குது சந்திரன். இந்த சந்திரனை யார் படைச்சது அது சொல்லு. அப்ப சந்திரனை படைச்சது உண்மையான இறைவன்னா அப்ப இறைவன் இருக்காங்க நம்புவோம். ஒவ்வொரு எவிடன்ஸ் வந்து இருப்பதற்கு இந்த கிதாபுள்ள ஒவ்வொரு வார்த்தையும் வந்து எவிடன்ஸ் ஆகுது. நான் கொடுப்பது அத்தனையும் வந்து இந்த மக்களுக்கு நான் ஒவ்வொரு அத்தாட்சியை கொடுக்கிறேன். இந்த அத்தாட்சிகளை அவர்கள் ஏன் சீர்தூக்கி பார்க்க மாட்டேங்கிறார்கள் என்று இறைவன் கேட்கிறான். அப்பலா எத்தமிழ் குரான், இந்த குரானை ஏன் நீ ஆராயல? நீ ஆராய்ஞ்சா ஒண்ணு உண்டுமே ஒண்ணு இல்லம்ப. உண்டு என்பதற்கு அடுக்கடுக்கான ஆதாரத்தை போடுகிறேன். இதை யாருமே சிந்திக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இரவும் பகலையும் படைச்ச நான் தான்.
அதே மாதிரி சந்திரனையும் சூரியனையும் படைத்தது யாரு? நீ படைச்சியா? அப்ப சந்திரனும் சூரியனும் ஒரு லெவல்ல என்னுடைய ஆர்டர் படி நீந்து செல்கின்றனங்கிறான். அது எல்லாம் அது அதுக்கு அவன் வந்து ஒரு இது வந்து என்ன சொல்றது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு லெவல் படைச்சு வச்சுட்டாரு. அது அந்த குறிப்பிட்ட காலத்துல அது வந்து சந்திரன் வந்து பிளக்க, சந்திரன் வந்து சுக்குநூறாகும், சூரியன் சுக்குநூறாகும், மழை சுக்குநூறாகும், இந்த இந்த பூமி வெடிக்கும். இது எல்லாம் வந்து கடைசி காலம், அழியக்கூடிய காலத்தினுடைய அடையாளங்கள். இந்த அடையாளம் எப்போ வருதோ அதை நீ நம்புன. எப்ப நம்புனா அதை பார்க்கிற டைம்ல நம்ப இருக்கணும். இந்த சூரியன் உடையும், சந்திரன் உடையும், மழை சுக்குநூறு ஆகும், கடல் பத்திக்கிட்டு எரியும். கடல் எரியுமா அப்படிங்கும்போது ஆக்சிஜன் நைட்ரஜன், ஆக்சிஜன் போய் நைட்ரஜன் பத்த தான் செய்யும். இதெல்லாம் உங்களுக்கு அழகா செய்யுது. ஹெச் டூ ஓ தண்ணிக்கு என்ன அந்த இது இருக்குது, அதை கொண்டு ஃபுல்லா எல்லா மக்களுக்கும் உன்னால் தண்ணி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அப்ப தண்ணியை கொடுக்க யாரு? நான் தான். இந்த குடிக்கிற தண்ணியை பாரு, இந்த கடலை பாரு, இந்த ரெண்டு கடலையும் ரெண்டு ஜாயிண்ட் ஆகுது. உப்பு நீரும் நல்ல நீரும் கலக்காம இருப்பதற்கு அது டென்சிட்டியை வச்சு ரெண்டு இடையில ஒரு திரை போட்டுருங்க. அது அந்த திரை போட்டது நானா நீனா? இப்படி ஒவ்வொன்றையும் கேட்டு இதுக்கு நம்ம பதில் சொல்ல முடிஞ்சா கரெக்டுனா இறைவன் உண்டுன்னு கரெக்டு. இல்ல இதை உடைச்சிட்டினாக்கா அது உடஞ்சு போயிடும். இந்த எவிடன்ஸ் இதான் இறைவன் வந்து இவ்வளவு தெளிவா சொல்றாரு. இந்த தெளிவான சொல்ற இறைவன் யார்கிட்ட பேசுறாரு அப்படின்னா நம்மள்ட்ட தான் பேசுறாரு. நம்ம நம்ப சொல்றாரு. ரெண்டு கால் இருக்குது உனக்கு, இந்த ரெண்டு காலில் நீ நிக்கிற. ரெண்டு காலோட சோசியல் வேணா எந்த வேணா எடுத்துங்க, நிக்க முடியுமா? நிக்கவே முடியாது. உயிருள்ள அந்த மூச்சு காத்து உள்ளதான் ரெண்டு காலில் நம்ம நிக்கிறோம். மூச்சு காத்து போயிடுச்சுனாக்கா நம்மளால நிக்க முடியாது, படுத்துக்கணும், சாஞ்சிருக்கும் எல்லாமே. அப்ப ரெண்டு காலை கொடுத்து உன்னை நடக்க வைத்து உன்னை ஓட வைத்து உன்னை நான் இந்த பூமியில வந்து அந்த காலை பதிய வச்ச இந்த பூமிக்கும் நான் சொந்தக்காரன். அப்ப இந்த காலுக்கு சொந்தக்காரன் நீ எப்படி நடக்கிற அந்த ரெண்டு காலால? இந்த மூச்சு காத்து தான். இது இல்லைன்னு பேலன்ஸுமாங்க. பேலன்ஸ் தான் ஒண்ணுங்களே, காத்துல தான் வேலை முடிஞ்சுச்சு. பேலன்ஸ்னா என்னங்க? ரெண்டு காலில் நம்ம நிக்கிறோம், என்ன பேலன்ஸ் சொல்லுங்க, என்ன பேலன்ஸ்? சில பேர் சைக்கிள்ல பேலன்ஸுமாங்க, அதுல வேணா பேலன்ஸ் கட்டலாம். இந்த கால் முடியாது, கால் நடக்குது ரைட்டு, இந்த மூச்சை நினைச்சு போய் பொட்டு சாஞ்சிக்குவோம். அப்ப இந்த மூச்சு காற்றை கொடுத்தது யாருன்னா நானா நீயா? எவ்வளவு ஒவ்வொரு ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு ஆண் பெண்ணில் தான் உருவாங்குறாங்க. இப்ப நான் எப்படின்னா என் தாய் தந்தையருக்கு தான் வந்தேன், நீங்க எப்படி வந்தீங்க? உங்க தாய் தந்தையர் மூலியமா தான் வந்தீங்க. இதான் உண்மை, இதான் இன்னைக்கு நடக்குது, அன்னைக்கு நடந்தது இன்னைக்கு நடக்குது. அதான் அந்த குரான் சொல்லி இதை பொய்ப்பி பொய்ப்பித்தா நீ கடவுளை பொய்ப்பித்தலாம்.
அப்ப இந்த மாதிரி ஒரு ஆதாரபூர்வமான அடுக்கடுக்கான ஆதாரத்தை சொல்லி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழு பர்சன்ட் ஆதாரத்தை சொல்லி இந்த மூணு பர்சன்ட் நம்புங்கிறான். இந்த மூணு பர்சன்ட் கடவுளை உன்னால பார்க்க முடியாது, நம்பு. கடவுளுடைய அந்த தீர்ப்பு நாளை உன்னால பார்க்க முடியாது, நம்பு. ஏன்னு கேளுங்க, இப்போ ஒரு கொலை பண்ணவனுக்கு ஒரு மரண தண்டனை கொடுக்குறாங்க, நியாயம். பத்து கொலை பண்ணவனுக்கு என்ன கொடுக்க முடியும்? பத்து மரண தண்டனை எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. அப்ப அந்த பத்து மரண தண்டனை கொடுக்கறதுக்கு யாரு தகுதியான? இறைவன் தான். உனக்கு மீண்டும் மீண்டும் உயிர் கொடுத்து உயிர் கொடுத்து உன்னை வந்து அந்த கொலைக்கு பரிகாரமா தண்டனை கொடுத்து கொண்டே இருப்பான். உன்னுடைய தோலை மீண்டும் மீண்டும் நான் வந்து இது இது நெருப்புல உனக்கு வந்து காஞ்சி காஞ்சி போயிடும், ஆனா மீண்டும் தோலை உற்பத்தி பண்ணுவேங்கிறான். அப்ப எந்த அளவுக்கு வந்து உன்னுடைய அந்த தண்டனைக்கு அதுக்குள்ள பனிஷ்மெண்ட் இருக்கு. இது யாராலே கொடுக்க முடியாது, இறைவன் ஒருவனால் தான் கொடுக்க முடியும். இது இதைதான் நம்ம வந்து இதை நம்பினா இறைவனை நம்ப முடியும். இறைவனை நம்பலைன்னாக்கா இதை நீங்க இதை நீங்க உடைச்சாதான் அதை அதை உடைக்க முடியும். அப்ப ஒண்ணுக்கு ஒண்ணு சரியான இதா இருக்கு. அப்ப எவிடன்ஸ் என்பது வந்து இன்னைக்கு சட்டம் எவிடன்ஸா இருக்கு பாருங்க. சட்டத்துக்கு எவிடன்ஸ் தான் கேட்கிறாங்க. இது எதை கொண்டு வந்துச்சுன்னா இறை வேதங்களை கொண்டு தான் வந்துச்சு. இன்னைக்கு கான்ஸ்டியூஷனா எழுதுனதுன்னா பெரும்பாலும் பேஸ்ட் அப்பான் கித்தாப்புகள் தான், இறை வேதத்தை கொண்டு தான் இருந்துச்சு. பிரிட்டிஷ் கான்ஸ்டியூஷன் எது? பைபிளை கொண்டு எழுதப்பட்டது. இந்திய கான்ஸ்டியூஷன் எது? அம்பேத்கர். அம்பேத்கரோட சேர்ந்து ஒரு பத்து பேர் இருந்தாங்க, அதுல மூணு முஸ்லீம் இருந்தாங்க. நீங்க யூடியூப்ல இதுல கூகுள்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப அவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்க. அந்த டிஸ்கஷன்ல எதை அவங்க ஆதாரமா எடுத்தாங்கன்னா வேதத்தை தான் எடுத்தாங்க. கடவுள் என்பது வேறங்க, ஆனா அவங்க எடுத்தது எல்லாம் அந்த வேதத்தை கொண்டு தான் எடுத்தாங்க. எவிடன்ஸ் இல்லைன்னா எதுவுமே இல்லை. அப்ப எவிடன்ஸை கொண்டு வந்தா சட்டம் நிற்கும். அப்ப இதே இறைவன் சொன்னா இந்த எவிடன்ஸை நான் காட்டுறதா தான் நான் நிக்கிறேங்கிறான். நான் நிக்கிறேன், எப்படி நிக்கிறேன்னா இந்த எவிடன்ஸை கொண்டு தான் நிக்கிறேன். நீ எப்படி நிக்கிற? எவிடன்ஸ். அதே மாதிரிதான் நான் என்னுடைய இந்த எவிடன்ஸ் நிக்கிறேங்கிறான். ஆகவே இதை வந்து நாம வந்து அப்படியே ஒரு டிஸ்கஷனா படிச்சு பார்த்தோம். அதால தான் நான் வந்து இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்றேன். இந்த நம்பிக்கை என்பது ஒண்ணு மூட நம்பிக்கை, ஒண்ணு ஒண்ணு உண்மையான நம்பிக்கை. With evidence, without evidence. With எவிடன்ஸோட நம்பிக்கை தான் ஸ்ட்ராங்கா இருக்கும். வித்தவுட் வித்தவுட் எவிடன்ஸோட நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். கடவுளே இல்லைன்னு சொல்றவன் அப்படின்னு யோசனை பண்ணுவான். பண்ணி ஒரு வருஷம் இருந்துட்டா அவன் நம்பிக்கை பாருங்க தளருது. அப்ப நம்பிக்கைக்கு நம்பிக்கையான நாளைக்கு மாறுவான். இதுக்கு நிறைய உதாரணம் இருக்குது. ஆதி காலத்துல நான் சின்ன பையனா இருக்கும் போதெல்லாம் முரசொலி அடியார் இஸ்லாத்துக்கு வந்தார். கடவுளே இல்லைன்னு சொன்னவர், பயங்கரமான கடவுளே இல்லைன்னு மறுப்பால முரசொலி அடியார் நம்பர் ஒண்ணு அப்படியே பிறந்தார். நம்பர் ஒண்ணு கடவுளுடைய அடியாரா மாறினார்.
அதே மாதிரி தான் அப்துல்லா அடியார் இப்ப நம்ம காலத்துல பார்த்தது. அவரு எப்படி தீக்காக்காரன் நம்பர் ஒண்ணு, அவருக்கு எவரும் காசு கீசு கொடுக்கல, பதவியும் கொடுக்கல. அங்க இருந்து இங்க எப்படி வந்தாருன்னா அவர் கேட்ட கேள்விதான், எல்லாம் ரைட்டு தான், ஆனு கடவுள் இல்லைன்னு பல ஆயிரக்கணக்கான பல நூத்துக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான மக்களை வந்து என்னுடைய பிரச்சாரத்தாலே சொன்ன கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னா ரொம்ப பேர் அதை ஓரளவுக்கு நான் எடுத்து வச்சு எவிடன்ஸ் கொண்டு நம்புனான். ஆனா அதே சமயத்துல இந்த குரானையெல்லாம் படிச்சு நான் பார்க்கும்போது ஒரு சமயம் இருந்து விட்டால், மறுமை தி டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் இருந்து விட்டால், அதுக்குள்ள கடவுள் மாலிகி உமுதீன் அரசருக்கெல்லாம் அரசன், அந்த கியாமத்து அந்த மறுமை நாள் அதிபதியாக அல்லாஹ் கர்த்தர் கடவுள் இருந்துவிட்டா எக்கேஷன் தான். அதான் அதுக்கு அவரால் பதில் சொல்ல முடியாது. அப்ப சரண்டர் ஆயிட்டார். அப்ப இதான் சரண்டர். இறைவனுடைய கித்தாபுல யாரு ஐக்கியமாகரோ படிச்சு ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் வந்து அசலம கட்டுப்பட்டவர் முஸ்லீம். முஸ்லீம்னா கட்டுப்பட்டவர்கள். அப்ப இந்த கட்டுப்பட்டவர்களுக்கு வந்து ஈமா ஸ்ட்ராங்கா இருக்கணும். இன்னைக்கு ஏன் முஸ்லீம்கள் வந்து பல விஷயத்துல பலகீனமா இருந்தாலும் இந்த கடவுள் விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க? ஏன்னா அவன் கையில உள்ள அந்த வேதம். இதைத்தான் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல சொன்னான், முஸ்லீமை நீ இறக்கணும், முஸ்லீமை அழிக்கணும்னா இந்த வேதத்தை அழிக்கணும். அப்ப அவர் சொன்னா, முடியவும் முடியாது, இந்த வேதத்தை அழிக்க முடியாது. ஏன்னா சகத்து சகோதரத்துவம் சமத்துவமும் எல்லாரும் சரிசமம் சொல்றது இந்த ஒரு வேதம் தான். இந்த ஒரு பாயிண்ட்டையும் நம்ம இப்ப நம்ம வந்து ஈடு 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 கொடுக்க முடியாது அப்படின்னு பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல ஒரு ஆள் கடவுளுக்கு மறுப்பாளர் தான் இந்த அளவுக்கு பேசினார். ஒன்னும் முஸ்லீமை அழிக்கணும்னா இதை அழி, இந்த வேதத்தை அழி, இந்த வேதத்தை உன்னால அழிக்கவும் முடியாது. ஏன்னு எடுத்த உடனே சொல்றது சகோதரத்துவம் தான், சமத்துவம் தான். கடவுள் முன் அனைவரும் சமம், அண்டானது அடியானது எல்லாம் ஈக்குவல். இப்ப நம்ம இருக்க முடியுதா? அப்ப இந்த வேதத்தின் அடிப்படையில கடவுள் முன் சமங்கும் போது இந்த வார்த்தை தான் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயும் வந்து அதிகமான மக்கள்கிட்ட போய் டப்புன்னு பிடிக்குது. அவங்க ஹார்ட்டை, அவங்கள்ட்ட அந்த எண்ணத்தை வந்து பிடிக்குது. ஏற்றத்தாழ்வு இல்லை, எல்லாம் சமமானவர்கள். அப்ப சமமானவர்களை போதிக்கின்ற அந்த இறைவனுடைய வார்த்தை வந்து அவளை கப்புன்னு பிடிக்குது. அதுதான் இன்னும் இன்னும் சொல்றாங்க, யாரெல்லாம் இந்த குரானை எடுத்து படிக்கிறாங்களோ, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணா படிக்கிறாங்க, ஆரம்பத்தை ஒண்ணா அப்படின்னா கடைசி வரைக்கும் படிக்கணும். ஒருத்தர் படி இன்னொருத்தர் படிங்க, அவன் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டான், இருக்குன்னு தான் சொல்லுவான். அந்த குரானை படிக்காதவன் தான் அது இல்லை இது இல்லை, அவர் சொன்னார் இவர் சொன்னார். இந்த ஈமானுக்கு தான் இன்னைக்கு பேச்சு. ஈமான் நம்பிக்கை, கடவுள் உண்டா இல்லையா? உண்டு என்பதற்கு இந்த வேதங்களும் சொல்றது. அப்படி வேதங்கள் சொல்லும் போது கடவுளை காட்டும் போது இந்த வேதங்களே சொல்லுது கடவுளை காட்ட முடியாது. இறைவனே சொல்றான், என்ன உங்களிடம் காட்ட மாட்டேன், என் ரூபத்தை உங்களிடம் காட்ட மாட்டேன். அப்ப எப்படா காட்டுவோம் அப்படிங்கும் போது மறுமை தி டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் தான் காட்டுவேன். நான் காட்டிட்டா எல்லாமே முடிஞ்சிருமே.
எல்லாமே முடிஞ்சிருமே. இறைவன் சொல்றான் பாருங்க, ஒரு மனுஷன் பிறக்கிறான், ஒரு மனுஷன் சாவுறான். அது இறைவன் பிறப்பும் இறப்பும் என் கையில் இருக்குதான். ஒரு மனிதனுடைய பிறப்பும் ஒரு மனிதனுடைய இறப்பும் என் கையில இருக்குது. அதே மாதிரி உனக்கு பிறக்கிற பிள்ளை உனக்கு கேட்டா பிறகுது, இந்தியாவில பிறகு தமிழ்நாட்டுல பிறகு பிறகுது, அதுவும் அவன் இஷ்டங்கிறான். அப்ப பிறப்பும் இறப்பும் என் கைவசம் இருக்குன்னா பிறக்கிற டேட்டு பிறந்த பிறகுதான் தெரியுது. அதே மாதிரி இறக்கிற டேட்டு இறந்த பிறகுதான் தெரியுது. நமக்கு தெரியுதா? தெரியாது. இப்ப சொல்றான் அமீஜோர் இத்தனாம் தேதி பிறப்பாரு, இத்தனாம் தேதி இறப்பாருன்னு வைங்க, முடிஞ்சிச்சு. ஒருத்தன் ஒருத்தன் வாழ மாட்டான். இருக்கிற பெரிய பெரிய பணக்காரனே எடுத்துங்க, டாட்டா பிர்லா வந்த ஒரு மூணு அதானி உதானி எந்த அணி எந்த எல்லா அணியும் எடுத்தாலும் சரி, அவன்கிட்ட டேட்டை மட்டும் இறைவன் காட்டிட்டான்னு வைங்க, செத்தான், சொத்தே சேர்க்க மாட்டான். அப்படியே பே பேய் பிடிச்ச மாதிரி அலைவான். ஏன் இருக்குங்க? அதைத்தான் இறைவன் மறைச்சு வச்சான். இதை கொண்டுதான் நீ இறைவனை நம்ப முடியணும், நம்பணும். ஏன்னா சாவு உண்மைங்கிற மாதிரி இறைவன் உண்மை, பிறப்பு உண்மைங்கிற மாதிரி இறைவன் உண்மை. அதுதான் சொல்றான், இரண்டு கிழக்குக்கும் இரண்டு மேற்குக்கும் நான் தான்டா கடவுளுங்கிறான், நான் தான் இறைவன், நான் தான் கர்த்தருங்கிறான். இந்த பூமி இருக்கு பாருங்க, இது ஒரு கிழக்கு, இது ஒரு மேற்கு, இது ஒரு கிழக்கு, இது கீழே மேலே வரும் பாருங்க. இங்க ஊச்சி இங்க வரும், கிழக்கு கிழக்கு, மேற்கு மேற்கு. அப்படி வர்றதே அந்த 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 டைமென்ஷன் நீங்க பார்த்தா அப்புறம் ஒரு கிழக்குல இருந்து மேற்கு வரும்போது திருப்பி கிழக்குல இருந்து மேற்கு உதிக்கும். ரெண்டு கிழக்குக்கும் ரெண்டு மேற்கு நான் தான் எஜமாங்கிறான். இப்ப அந்த எஜமான நீங்க பார்க்கும் போது இதையெல்லாம் நீங்க நினைக்கும் போது எவிடன்ஸ் எப்படி கொடுக்குறான் பாருங்க இறைவன், இப்படிதான் கொடுக்குறான். இப்போ படிக்கும் போதும் அவனை நம்புறதுக்கு நமக்கு வந்து அந்த உத்வேகம், அந்த மோட்டிவேஷன் எதை கொண்டு கூட ரெக்கார்டு படி கொடுக்குது. அந்த ரெக்கார்டு தான் இறைவன் என்ன சொல்றான், லாரைப ஃபீ, இந்த கித்தாபுல பொய் இல்லை, நம்பி நம்பி அப்படி பொய்யெல்லாம் நிரூபிக்கிறான் இறைவன். இதை நிரூபி, இந்த மாதிரி ஒரு கித்தாபை கொண்டு வா, இந்த மாதிரி ஒரு வசனத்தை கொண்டு வாங்கிறான், முடியாது. சேலஞ்சு பண்றான் இறைவன். வா, உன்னுடைய தூதர்களை கூட எழுதிட்டு வா, ஜின்னுகளெல்லாம் கூட்டிட்டு வா, இதே மாதிரி ஒரு வசனத்தை உன்னால கொண்டு வர முடியுமாங்கிறான். எந்த வசனத்தை? இந்த ஒட்டகத்தை பாரு, அது நான் படைச்சா நீ படைச்சா, இது தியரி. இந்த ஒட்டகத்தை பார் எழுதுறது இறைவன் சொன்ன வார்த்தை. அந்த வார்த்தைக்கு எது நேருக்கு நேர் எவிடன்ஸ் வந்து ஒட்டகம் இருக்குது. அப்போ ஒட்டகம் எவிடன்ஸ், இந்த வார்த்தை உண்மை. இந்த வார்த்தை உண்மைனா அந்த எவிடன்ஸும் உண்மை. கடல், ரெண்டு கடல் நான் பார்க்கலாம். இந்த இரு கடல்களை ப- படைத்தது யாரு அப்படின்னு எழுதலாம். அந்த எழுத்தை படிக்கிறோம், ரெண்டு கடல் இருக்குது. இந்த வானத்தை படைத்தது யாரு? தியரி. பார்க்கிறோம், வானத்தை பார்க்கிறோம். இந்த வானம் கிராக் இல்லாம இருக்குது, தியரி. வானம் கிராக் இல்லாம படைத்தேன்னு சொல்றான் அந்த வார்த்தையை. மேல பார்க்கிறோம், கிராக் இல்லை. அப்புறம் தூண் இல்லாத வானத்தை நான் தான் படைத்தேங்கிறான். அப்படியே பார்க்க தூண் இல்லை. அப்ப தியரியும் சாட்சியும் ஒன்னா இருக்குது, சாட்சியும் தியரியும் ஒன்னா ஒன்னா இருக்குது. சந்திரன் பிளந்ததுங்கிறான். போய் பார்க்கலாம், ஆமா பிளந்த மாதிரி கோடு இருக்குதுங்கிறான். எவ்வளவு பெரிய அத்தாட்சி அள்ளி அள்ளி போட்டு தன்னை நிரூபணப்படுத்தி திருப்பி இந்த இந்த வேதத்தை வச்சு சொல்றான், இந்த எவிடன்ஸ் வச்சு சொல்றான், என்னை உங்களால் பார்க்க முடியாத.
என்ன உங்களால பார்க்க முடியாது. பைபிள் முதற்கொண்டு சொல்றது கடவுளை யாரும் பார்க்க முடியாது. இது என்னுடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை. யார் சொல்றது? ஈசா நபி.